வணக்கம். Pasumai Saral அலைவரிசை உங்களை அன்போடு வரவேற்கிறது. இந்த சேனலுக்கு நீங்கள் புதிய நண்பர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே கீழே இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்துங்கள்.
எட்நூறு விதமான மரபு ரக காய்கறி விதைகளையும்
கரகோஷம் எழுப்பி அவர்களை நாம் அனைவரும் வாழ்த்த வேண்டியது நம்மளுடைய அனைவருடைய கடமை.
மீட்டுருவாக்கம் செய்து பரவலாக்கம் செய்து வரும் சகோதரி பிரியா ராஜ் நாராயணன் அவர்களை அழைக்கிறேன்.
கும்பகோணம் இயற்கை வேளாண் திருவிழா, இதுக்கு எல்லாருமே வந்திருக்கிறீங்க. முதல் இந்த நிகழ்வை ரொம்ப சிறப்பா நடத்திட்டு இருக்கிற அனைவருக்குமே நன்றி தெரிவிச்சுக்கிறோம். மேலும் இங்க கலந்து கொள்ள வந்த அனைவருக்கும் ஒரு நன்றி. அதே மாதிரி எங்க கிட்ட இருக்கிற தகவல்களை உங்களுக்கு சேர்க்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பாகவும் இங்க இருக்கு. இது மாதிரி நிகழ்வுகள் நடக்கும் பொழுது முடிந்த அளவு எல்லாமே வந்து கலந்துக்குங்க. மரபு சார்ந்து என்னெல்லாம் நம்மளுக்குள்ள ஒரு தேடல் இருக்குதோ அது அனைத்துக்குமான தீர்வா இந்த மாதிரி நிகழ்வுகள் தான் இன்னைக்கு அமையுதுங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா விவசாயம் எடுத்துட்டீங்கன்னா விவசாயிகளும் சரி விவசாய நிலங்களுமே நிறைய அழிவை நோக்கி போயிட்டு இருக்குது. எல்லாருக்குமே அது தெரியும். நிறைய விவசாயிகளை விவசாயங்கிற ஒரு வாழ்வியல் முறையா இருந்தது. நிறைய பேர் விவசாயத்தை அப்படிதான் செஞ்சுட்டு இருந்தாங்க. நம்ம முன்னோர்கள் அப்படிதான் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. காலப்போக்குல என்ன ஆயிடுச்சுன்னா இந்த விவசாயங்கிறதே அடுத்து கைமாத்தி விடாம போற சூழ்நிலை இன்னைக்கு ரொம்ப உருவாயிட்டு இருக்குது. ஒவ்வொரு விவசாயிகளும் என்ன பண்றாங்க, தங்களுடைய குழந்தைகளை இன்னைக்கு நம்மள மாதிரி விவசாய நிலங்கள்ல எல்லாம் கஷ்டப்பட வேண்டாம், அவங்க ஏதோ வேற ஒரு இதை படிச்சு வேற ஒரு தொழில் வேற ஒரு வேற ஒரு நகரத்துல போய் வாழட்டும் அப்படின்னு ஒவ்வொரு விவசாயிகளுமே நினைச்சு என்ன பண்றோம்னா ஆஹ் தங்களுடைய பிள்ளைகளை வேற படிக்க வச்சு அனுப்பிச்சுடுறாங்க. இந்த சூழல் இப்படியே தொடர்ந்து போயிட்டே இருக்கிறதுனால விவசாயங்கிறது கை மாற்றி விட முடியாமலே போயிடுச்சு. அப்போ இப்படியே போனதுன்னா நஞ்சில்லா உணவுங்கிறது அங்க அன்னைக்கு தேவையான டிமாண்டை மீட் அவுட் பண்ற அளவுக்கு உற்பத்தியும் குறைய ஆரம்பிக்குது. இந்த சூழல்ல இருந்து நமக்கு நல்ல உணவு கிடைக்கணும்னா கட்டாயம் நம்ம என்ன வேணாலும் படிக்கலாம், என்ன தொழில் வேணாலும் நம்ம பண்ணலாம். ஆனா வீட்டுக்கு ஒரு விவசாயியாவும் இருக்கணும், விவசாயியா மட்டும் இருக்க வேண்டாம் இன்னைக்கு இருக்கிற சூழல்ல. சோ வீட்டுக்கு ஒரு விவசாயிங்கிறது என்னன்னா நம்ம அன்றாட வாழ்வியல்ல என்ன பண்றோம், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வேலைகள் பண்ணுவோம், வீட்டு வேலைகள் எத்தனையோ இருக்குது. அதே மாதிரி விவசாயமும் அந்த உணவை நம்ம உற்பத்தி பண்றது, நம்ம உண உண்ணக்கூடிய உணவை நாமளே உற்பத்தி பண்றதும் அது ஒரு வாழ்வியல் முறையில ஒரு அங்கமா தான் இருக்கணுமே தவிர இது ஏதோ தனியா ஒரு தொழிலாகவோ அந்த மாதிரி சித்தரிச்சு நம்ம கொண்டுட்டு போக வேண்டிய சூழல் இன்னைக்கு கிடையாது, தேவையில்லை. ஆனா அப்பதான் எல்லாரும் உருவாகி வருவாங்க. தனக்கான உணவை நம்ம உற்பத்தி பண்ணிட்டாலே போதும், தற்சார்பு நோக்கி நம்ம பயணம் செய்வோம். ஏன்னா இன்னைக்கு எதனால அந்த தற்சார்பு நோக்கி பயணம் செய்வோம்னு சொல்றோம்னா, நிறைய விவசாயிகள் நிலங்கள் இருந்துமே யாருமே செய்யறது இல்ல, அதுக்கான ஆட்பற்றாக்குறை, நிறைய பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியது இருக்கு. இதுல இருந்து நம்ம போகணும்னா முடிஞ்ச அளவு இன்னைக்கு விவசாயம் பண்ணிட்டு இருக்கவங்க அவங்கவுங்க நிலத்தை விட்டுட்டு போகாமல் இல்ல வித்துட்டு போகாமல் தற்சார்பா தனக்கு தேவையான காய்கறிகளும் மற்ற பயிர்களையும் தானியங்களையுமே பயிர் பண்ணிக்கணும். நம்ம வீட்டுக்கு ஒவ்வொரு டைமுமே எவ்வளவு தேவைப்படுது, ஒரு வருடத்திற்கு வந்து உணவுக்காக நம்ம எவ்வளவோ செலவு பண்றோம். அதுவும் நஞ்சில்லா உணவு எல்லாத்துக்கும் கிடைக்கும்னா கிடைக்காது. அப்போ நம்மளே லிஸ்ட் பண்ணலாம், இந்த இந்த ஆண்டுக்கு ஏன் உணவு தேவை என்னென்ன, பயிர்கள்ல எவ்வளவு தேவை, அரிசிகள் தானியங்கள்ல எவ்வளவு நமக்கு தேவை, காய்கறிகள் எவ்வளவு தேவைங்கிறத முன்கூட்டியே நாம ஒரு தயார் பண்ணிட்டு அதை நம்மளுடைய நிலங்களை நம்ம உற்பத்தி பண்ணிக்கலாம். தனக்கான உணவை உணவையாவது நஞ்சில்லாம இப்படி கூட உற்பத்தி பண்ணி அந்த வாழ்வியல் முறையிலிருந்து போகாமல் நம்ம இருந்தா மட்டும்தான் அடுத்த தலைமுறைக்கு நம்ம நம்மளுடைய இதை கடத்த முடியும். அப்ப இந்த மாதிரி சூழல்ல இயற்கை விவசாயம் வேணும்னா கட்டாயம் மரபு ரக விதைகளும் கண்டிப்பா வேணும். அவசியமா இது இருந்தால் மட்டும்தான் இயற்கை முறையில விவசாயம் செய்ய முடியும். எல்லாம் ரொம்ப சிரமங்கள் தான் இருக்கும். இன்னைக்கு விவசாயிகள் எல்லாருமே விவசாயம் பண்றாங்க, நானும் இயற்கையில பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்றாங்க. ஆனா அந்த முறைகளை சரியா தெரிஞ்சுக்கிறதே இல்லை. மரபு ரகங்களை வச்சு இயற்கை விவசாயம் பண்ணுனா நல்லபடியா ஒரு மகசூலை கண்டிப்பா எடுக்க முடியும் நம்ம மண் சார்ந்த ரகங்களை பயன்படுத்தும் போது. அதே மாதிரி வேற கம்பெனிகள் விதைகள் எத்தனையோ கிடைக்குது, அதை பயன்படுத்திக்கிட்டு இயற்கையில நான் தான் பண்ணுவேன் அப்படின்னா கண்டிப்பா மகசூல் குறையதான் செய்யும். இந்த சின்ன சின்ன நுணுக்கங்கள் கரெக்டா சரிவர தெரிஞ்சுக்கிட்டு நம்ம பண்ணினாலே போதும். நிறைய பூச்சி தாக்குதல் பத்தி எல்லாம் நிறைய சொல்றது உண்டு. எது வேணாலும் இருக்கட்டுங்க, அடிப்படையில ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் நம்ம மனசுல வச்சுட்டா போதும். மண்ணு வளமா இருந்தா செடி வளமா இருக்கும். வளமான செடிய எந்த பூச்சிகளும் சாப்பிடாது. ஆரோக்கியம் அற்ற செடியைத்தான் தன்னோட உணவு தேவைக்காக பூச்சிகள் சாப்பிடுது. அப்போ இதுதான் இயற்கையோட படைப்பு. வீக்கா இருக்கிற ஒவ்வொன்றும் இன்னொருக்கு உணவாக போக போகுது. அப்ப இந்த நுணுக்கத்தை புரிஞ்சுக்கிட்டு யார் ஒருத்தர் இயற்கை விவசாயத்துல ஈடுபடுறாங்களோ அவங்க ரொம்ப நல்லா சிறப்பா விவசாயம் செய்ய முடியுங்க. அதே மாதிரிதான் மரபு ரக விதைகள் இன்னைக்கு வந்து ஒவ்வொரு விதைகளுக்குமே ஒவ்வொரு விதமான மருத்துவ குணங்கள் இருக்கு. ஆனா அந்த மருத்துவ குணங்கள் கிடைக்காம போகுது. ஒரு விதைகள் நம்ம எடுத்துக்கிட்டோம்னாலே சரி, ஒரு தாவரங்களா இருக்கட்டும், எதா இருந்தாலும் சரி, தாவரங்கள் ஒளிச்சேர்க்கையின் மூலியமா உணவு வடிவில சில சத்துக்களை வந்து பொதுவா உருவாக்கும், உற்பத்தி பண்ணும். அந்த உணவு வடிவில் என்னென்னலாம் உருவா உற்பத்தி பண்ணுதுன்னு பாத்தீங்கன்னா புரதச்சத்து, மாவுச்சத்து, கொழுப்புச்சத்து, நாலாவதா ஒரு சத்து சொல்லப்படுது மரபியல் ரீதியான ஒரு சத்து. அந்த மரபியல் ரீதியான ஒரு சத்து நமக்கு கடத்தப்படணும் அப்படின்னா அது மரபு ரக விதைகள் இருந்தால் மட்டும்தான் அது சாத்தியம். ஏன்னா அதுலதான் அந்த மருத்துவ குணங்கள் நிறைந்திருக்கு. இந்த நுணுக்கங்களை நம்ம புரிஞ்சுக்கிட்டு செயல்படணும். இன்னைக்கு நிறைய விவசாயிகள் நெல் ரகங்கள் எல்லாம் நிறைய மரபு ரக நெல் ரகங்கள் எல்லாம் எடுத்து பயிர் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. நிறைய பேர் பண்றாங்க அதை. ஆனா அதுல கவனம் செலுத்துறது மாதிரி அது மட்டும் போதாது. ஊட்டச்சத்து மிக்க காய்கறிகள், கீரைகள், மூலிகைகள், கிழங்கு வகைகளும் கண்டிப்பா தேவை. அதனுடைய தேவையும் அதிகமா இருக்குது. அதுக்கு ஒவ்வொருத்தருமே முக்கியத்துவம் கொடுத்து முடிஞ்ச அளவுக்கு தனக்கானதையாவது நம்ம உற்பத்தி பண்ணிக்கணும். பெருசா ப்ரொடக்ஷன் நம்மளால உற்பத்தியை பண்ணி சந்தைக்கு கொண்டு போகலைனாலும் தற்சமயத்துக்கு ஒவ்வொருத்தருமே வீட்டு தோட்டம், தற்சார்பு வீட்டு தோட்டம்ங்கிற ஆய்வு கூடத்தை எல்லாருமே வச்சிருக்கணும். அதுல நமக்கு இப்ப இந்த மாதிரி நிகழ்வுகள் எல்லாம் வந்தீங்கன்னா நிறைய மரபு ரக விதைகள் சந்தைக்கு வந்து விவசாயிகள் கொண்டு வராங்க. அப்போ அந்த சந்தைக்கு கொண்டுட்டு வர விவசாயிகள் கொண்டுட்டு வர்றாங்க. இதை நீங்க இந்த மாதிரி இடங்களுக்கு வந்தாதான் மரபு ரக விதைகள் கிடைக்கும். நிறைய பேர் நம்ம ஏதாவது ஒரு இன்டர்வியூல சொல்லியிருப்போம், ஏதோ ஒரு வீடியோவை போட்டிருப்போம், இந்த விதை வேணும் அந்த விதை வேணும் நிறைய பேர் கேட்கறது உண்டு. ஆனா எளிமையா கிடைக்கக்கூடிய இந்த மாதிரி நிகழ்வுகளை யாருமே பயன்படுத்துறது இல்ல, அதை தவறிடுறாங்க. இப்படி வந்தீங்கன்னா எவ்வளவோ பேர் கொண்டு வந்துருக்காங்க. இந்த விதைகளை வாங்கிட்டு போய் தங்களுடைய வீட்டு தோட்டம்ங்கிற அந்த ஆய்வு கூடத்துல இந்த ரகங்களை நம்ம போட்டோம்னா எந்த ரகம், ஒரு நாலு கத்திரிக்காய் ரகம் வாங்கிட்டு போறீங்கன்னா எந்த ரகம் நம்ம மண்ணுக்கு நல்ல மகசூல் கொடுத்து நோய் எதிர்ப்பு சக்தியோட வருதோ அந்த ரகத்தை நம்ம மண் சார்ந்த ரகமா பாவிச்சுக்கலாம். அதை வச்சுட்டு அதுல அதிகமா விதைகளை உற்பத்தி பண்ணி அதிகமான காய்கறி உற்பத்தி இல்ல வேற கிழங்கு உற்பத்திகளையும் நம்ம பண்ணலாம். பண்ணி அதை சந்தைக்கு கொண்டுட்டு வரணும். நம்ம முதல் சாப்பிட்டு பார்க்கணும். சாப்பிட்டு பார்த்தாதான் சந்தைப்படுத்த ஏதுவா இருக்கும். நம்ம சாப்பிட்றதே இல்லைங்க. நிறைய பண்ற தப்பு அதுதான். எல்லா ரகத்தையும் வளர்க்குறாங்க, சாப்பிட்டு பார்க்கறதே இல்லை. அதோட தன்மை என்ன, அதுல எப்படி வந்து உணவு தயாரிக்கணும், இந்த மாதிரி எந்த முறைகளையுமே நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறதே இல்லை. எடுத்த உடனே அது வித்தமா காசு கிடைக்குமா அதை மட்டுமே நம்ம கவனம் செலுத்திட்டு போயிட்டு இருக்கிறோம். அதை கொஞ்சம் மாத்தி அமைங்க. நிறைய ரகங்கள் இருக்கு பாத்தீங்கன்னா, இப்போ சிறகு அவரை, மூக்குத்தி அவரை, இதெல்லாம் நம்ம பாரம்பரியமான ரகங்கள். அது இப்ப எந்த சந்தையுமே கிடைக்காத சூழல்ல இருந்து இன்னைக்கு பார்த்தா பல மாவட்டங்கள்ல நாங்க விதைகளை பரவலாக்கம் பண்ணதுல இருந்து உற்பத்தி பண்ணி விவசாயிகள் அந்த காய்கறிகள் எல்லாமே காய்கறிகளாகவே சந்தைக்கு கொண்டுட்டு வந்து விற்பனைக்கு கொண்டுட்டு வந்துட்டு புழக்கத்துல வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அதுல நிறைய மருத்துவ குணங்கள் இருக்கு. ஆனா அதை பார்த்துட்டு நிறைய பேருக்கு எப்படி சமையல் பண்றதுன்னே தெரியாம இருக்கு. அப்போ அந்த நுணுக்கங்கள் தெரியணும்னா உற்பத்தியாளர் முதல்ல அதை செஞ்சு சாப்பிட்டு சமைச்சு பார்க்கணும். அப்பதான் நம்ம வெளியில பேசி அது விற்பனையும் பண்ண முடியும். இதுலயும் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். இது மாதிரி கொஞ்சம் சிறுக சிறுக பண்ணுனா கட்டாயம் நம்ம மாத்தி அமைக்க முடியும். இன்னைக்கு இருக்கிற கெமிக்கலா உரம் போட்டு உற்பத்தி பண்றாங்க, ரசாயன உரங்கள் பயன்படுத்தி செய்யக்கூடிய ஒரு விவசாயிகளோட ஒரு இயற்கை விவசாயி போட்டி போடணும்னா இது மாதிரி யூனிக்கா வித்தியாசமா இருக்கக்கூடிய மரபு வழக்கொழிந்து போன ரகங்கள் எல்லாம் எடுத்து உற்பத்தி பண்ணி சந்தைக்கு கொண்டுட்டு வந்து விற்பனை பண்ணணும்னா கண்டிப்பா அவங்களோட போட்டி போட்டு நம்மளால ஜெயிக்க முடியும். அவங்களும் நம்மளை பார்த்து மாறுவாங்க. முடிஞ்ச அளவுக்கு விவசாயிகள் எல்லாருமே நம்மளுடைய மரபு ரகங்களை பயன்படுத்தி கொஞ்சமாவது தற்சார்பு வீட்டு தோட்டம்னு உங்களை ஒரு ஏற்படுத்தி நஞ்சில்லா உணவுகளை நம்ம நமக்கானதை உற்பத்தி பண்ணிட்டு நமக்கு போக மீதியை சந்தைப்படுத்தி சந்தையில புழக்கத்துல வச்சுக்கிட்டே இருக்கணும். அப்படி இருந்தாதான் மறுபடியும் இது போன்ற மரபு ரகங்கள் அழிவை நோக்கி போகாது. அப்போ இந்த கல்லூரியில படிக்கிற எவ்வளவோ பேர் எதை வேணாலும் படிச்சு என்ன கரியர்ல என்ன வேணாலும் ஆகலாம். ஆனா ஒரு விவசாயியாவும் நம்மளுடைய வாழ்வியல் முறையில வந்து இருக்கணுங்க. அப்படி இருந்தா மட்டும்தான் நஞ்சில்லா உணவு எல்லாத்துக்கும் சாத்தியங்கிற ஒரு சூழ்நிலை பிற்காலத்துல வரும். அடுத்த தலைமுறைக்கு நல்ல மரபு சார்ந்த மரபு ரக விதைகளை கடத்தி விட்டுட்டு போகணும். இயற்கை வேளாண்மை பத்தின தகவல்களையும் அடுத்து நம்ம கொடுத்துட்டு போகணும். இதைத்தான் இன்னைக்கு இருக்கிற சூழல்ல நம்ம செய்ய வேண்டிய கடமை. நீங்க எல்லாருமே செய்வோங்கிற நம்பிக்கை இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு தனக்கான காய்கறிகளை முடிந்த அளவு உற்பத்தி பண்ணுங்க. விவசாயியா ஒவ்வொரு வீட்டுக்கு உருவாகணும்னா ஏதோ ஏக்கர் கணக்கில் விவசாயம் பண்றதுன்னு கிடையாதுங்க. ஒரு கீரையையோ ஒரு காய்கறிகளையோ பூர்த்தி செய்யற அளவுக்கு நம்ம ஏதோ பண்ணுனா கூட நம்மளும் ஒரு விவசாயி தான். ஒரு விதையை பாதுகாத்து வச்சா கூட அவங்களும் ஒரு விவசாயி தான். விவசாயினா ஏதோ ஏக்கர் கணக்குல செய்யறதான்னு மட்டும் நினைக்க வேண்டாம். சோ இப்படி நம்மளால முடிஞ்ச அளவுக்கு காப்பாத்தி அடுத்த தலைமுறைக்கு கடத்தி செல்வோம். வீட்டுக்கு, அதாவது ஊர்தோறும் ஒரு விதை வங்கி கட்டாயம் உருவாகணும். வீட்டுக்கு ஒரு விவசாயி இருக்கணும். அடுத்த தலைமுறைக்கு இதை நம்ம கடத்தி போகணும். வீட்டுல முக்கியமா பெண்கள் கையில மரபு ரக விதைகள் பாதுகாத்து அடுத்து கடத்தணும். இது எல்லாமே மனசுல வச்சு இன்னைக்கு இதுல இருந்து எடுத்துட்டு போங்க. இங்க வந்திருக்க அத்தனை பேருமே முடிஞ்ச அளவுக்கு நமக்கு தேவையான காய்கறிகள் உற்பத்தியை அவங்கவுங்க முடிஞ்ச அளவுக்கு செய்யுங்க. செஞ்சீங்கன்னா நஞ்சில்லா உணவு கிடைக்கும். நஞ்சில்லா உணவு நம்ம சாப்பிட ஆரம்பிக்கும் போது உடல் ஆரோக்கியமும் இருக்கு. இதை கவனத்துல செலுத்தி அடுத்த தலைமுறைக்கு நல்ல விதைகளை கடத்துவோம். நன்றி.
பாதுகாவலர் என்ற ஒரு விருது இந்த விழா மேடையிலே வழங்கப்படுகிறது. அக்கா அவர்களை கரகோஷம் எழுப்பி அவர்களை நாம் அனைவரும் வாழ்த்த வேண்டியது நம்மளுடைய.